அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக மறுபடியும் நான் மீட் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி. இது எத்தனை மணி தெரியுமா? விடிய காலையில் 5:30 மணிக்கு இந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் தூங்காமையே இருந்து 5:30 மணிக்கு வீடியோ வந்து எடுக்கிறோம். முக்கியமான ஒரு வேலை இருந்துச்சு. அந்த வேலைக்காக எங்களுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் இல்லாமல் போக வேண்டிய அர்ஜென்ட்டில் இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்த மிகப்பெரிய ரெண்டாவது ஆர்டர் இது. அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20,000க்கு வந்து நம்ம பொருள் பர்ச்சேஸ் பண்ணி நம்ம அனுப்புகிற மாதிரி இருந்துச்சு. யூஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொருட்கள் வந்து அனுப்ப போகிறோம். அதுக்காக வந்து சவுகார்பேட்டைக்கு ஷாப்பிங் வந்து வந்திருக்கோம். இந்த கடை வந்து ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தோம். பார்த்துட்டு தான் நான் அங்கே வந்து போயிருந்தேன். ரேட் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதாவது நம்ம சவுகார்பேட்டைன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் போவோம் பார்த்தீங்களா, இது ரொம்ப கம்மியாக இருக்கும், சீப்பாக இருக்கும்னு. அப்படியெல்லாம் இல்லை. ஓகே, இந்த ப்ரைஸ்க்கு வந்து நம்ம மொத்தமாக வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாகுதுன்னு அப்படி வந்து மனசை வந்து திருப்தி ஆக்கிக்கலாம். ஆனால் எல்லாமே குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு, அதுக்கப்புறமா சீர்வ தட்டு வரிசைக்கு எல்லாமே பொருட்கள் வாங்குகிற கடை தான். கோல்டன் கலர் அப்புறமா சில்வர் கலர்லாம் நிறைய வந்து இருக்குது. இப்போ என் கையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று 250 ரூபா கிட்ட வந்துச்சு அந்த பிளாஸ்டிக் பிளேட்டு. எல்லாமே பிளாஸ்டிக் தாங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்க தராங்க, நான் உங்களுக்கு பேக் பண்ணி வச்சுறேன் அப்படின்ட்டு அவங்க சொன்னால் நம்ம ஒத்துக்கவே கூடாது. ஏன்னா டேமேஜ் எல்லாம் பேக் பண்ணி அமுச்சிடுறாங்க, ஏமாற்றிடுறாங்கன்னு சொல்லலாம். அது எப்படின்னு தெரில. நம்ம காசு கொடுத்து பொருள் வாங்குகிறோம், அது உடஞ்சிருக்கு, அதை நம்ம வைக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு வந்து தோண மாட்டேங்குது. அது ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, ரெண்டு பொருளாக இருந்தாலும் சரி, அப்படி நம்ம வந்து கடைக்காரங்க வந்து வாங்குறவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அவங்க கஷ்டப்பட்டு ஒரு 100 ரூபானாலும் 200 ரூபானாலும் அதை எடுத்துகிட்டு வந்து அந்த பொருளுக்காக வாங்குறதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணி அதை வாங்கிட்டு வந்து போகிறாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும், சவுகார்பேட்டையில் லேசாக நம்ம ஒரு கடைக்குள்ளே போயிட்டு பொருளெல்லாம் வாங்க முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இதில் வேறு போலீஸ்காரங்க வந்து திட்டுவாங்க, வண்டி வைக்க விட மாட்டாங்க, வண்டியெல்லாம் அடித்து உடச்சிருவாங்க. அது மாதிரிலாம் நடக்கும். அவங்க போலீஸ்காரங்க மூட பொறுத்து தான் அங்கே நம்ம வந்து ஷாப்பிங் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 3 பொருள் வந்து இந்த இடத்துல வந்து வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காசி செட்டி ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்து போயிருக்கோம். கம்மியே பண்ண மாட்டேங்கிறாங்கங்க. ஏங்க கம்மி பண்ணுங்கங்க, நாங்கள் யூடியூப்பை பார்த்து வந்திருக்கோம், யூடியூப்பில் இப்படியெல்லாம் போடுறீங்களேங்க, கம்மியாக தரோம் அது தரோம், லாட்டாக எடுத்தால் கம்மியாக தரோம்லாம் சொல்கிறீங்களேன்னு கேட்டேன். இவர் வந்து பக்கத்து கடை, இன்னொரு கடைக்கு இப்போ நான் போவேன் பாருங்கள், அந்த கடை தான் வந்து யூடியூப் சேனலில் வந்து போட்டிருந்தாங்க. இது இந்த ஷாப் தான். கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கன்னா கம்மியே பண்ண மாட்டேங்கிறாரு அவர். அதான் சொன்னேன், யூடியூப்பில் நீங்கள் அப்படியே கம்மி பண்ணுறேன் அது பண்ணுறேன் சொல்கிறீங்களே, ஏங்க இப்போ நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன்.
இந்த அதாவது விலை அதிகமானதெல்லாம் நம்மளுக்கு யூடியூப் சேனலில் வந்து காட்டல. விலை கம்மியாக இருக்கிறது மட்டும் யூடியூப் சேனலில் வந்து நிறைய யூடியூப் சேனல் வந்து போட்டுறாங்க. விலை நம்மளுக்கு எது தேவையோ அது வந்து அதிகமாக இருக்கிறதெல்லாம் கம்மியாக தரமாட்டேங்கிறாங்க. நம்ம லாட்டாக எடுத்தாலும் கம்மியாக எடுத்து தர மாட்டேங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர ரொம்ப சீரியஸான விஷயம். நாங்கள் எல்லாம் வாங்கிட்டு அவங்க சொன்னாங்க பேக் பண்ணி வச்சுருப்பாங்க, நீங்கள் போய் எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆட்டோவில் தான் போய் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். போய் பார்த்தா எனக்கு என் மனசு சொல்லுது, நீங்கள் கொஞ்சம், நான் எப்போயுமே செக் பண்ணி தான் வாங்குவேன். நான் கண்ணை மூடிட்டு வந்து பொருளை வாங்கிட்டே வரமாட்டேன். இது வந்து வளையல் பாக்ஸ். இந்த வளையல் பாக்ஸ் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது மல்டி பர்பஸ் கூட இந்த பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வளையல் பாக்ஸ். இல்லை வளையல் நம்ம தங்க வளையல் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப காஸ்ட்லியான வளையல் கூட இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஓகேவா? அது மாதிரி இந்த பாக்ஸு, அதுக்கு அடுத்தது சில பொருட்களெல்லாம் வாங்கணும். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி நான் வாங்கின அந்த 30 பாக்ஸையும் செக் பண்ணி பார்த்தேன். நான் 30 30 தான் வாங்கியிருந்தேன். பார்த்தா அவ்வளோ டேமேஜ், கிட்டத்தட்ட 10 பொருள்கிட்ட டேமேஜ். இப்போ வந்து நம்ம வாங்கி நான் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறேன். இப்போ அமெரிக்காவுக்கு அனுப்புகிறோம், லண்டனுக்கு அனுப்புகிறோன்னு வச்சுக்கோங்க. நான் அப்படியே அவங்க கொடுத்ததை அப்படியே நான் பார்க்காம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நான் போய் கொடுத்து எனக்கு டபுள் செலவு, டபுள் வேலை. ஓகேவா? அதை விட என்னென்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்பிக்கை வைக்கிறோம். நான் உங்களுக்கு பார்சல் பண்ணி வச்சிரோம், நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லும்போது நம்ம நம்பிக்கை வச்சு அந்த பொருட்களை எடுத்துகிட்டு வரோம். அதில் ஃபுல்லாக டேமேஜ். நான் இதை கடைக்கு தள்ளி விட்ருவோம் மேடம், ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு அப்படி சொன்னாங்க. நான் சொன்னேன் நீங்கள் கடைக்கு தள்ளி விட்ருங்க, எனக்கு டேமேஜ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே நாங்கள் செக் பண்ணி வீட்டுக்கு வர்றதுக்கு அன்றைக்கி 12 மணி ஆயிடுச்சு. அதாவது பொருளை சீக்கிரமாக வாங்கியாச்சு. ஒரு 2 ஹவர் 3 ஹவர்லாம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். வேணுங்கிறோம். அதான் அந்த சிஸ்டருக்கு ஒருத்தவங்களுக்கு வேணும்னாங்க. அவங்க பார்த்து அது வாங்குறதுக்கு ஒரு 3 ஹவர் ஆச்சுன்னா, நான் பொருள் டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ண பார்த்தீங்களா, அதுவே 4 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த ஸ்டாக்கை வந்து இன்னொரு இடத்துலேருந்து வர வச்சு அப்புறமா எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஒவ்வொரு நுனியும் சரி, நீங்கள் வந்து எங்ககிட்ட பொருள் வந்து உங்களுக்கு வாங்கி தர சொல்கிறீங்கன்னா ஒரு டேமேஜும் இல்லாமல் காசு வேறம் பேசி கம்மியாக என்னால் வந்து வாங்கி கொடுக்க முடியும். அது மாதிரி தான் எனக்கு எப்படி நான் ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ண போனால் எனக்கு இவ்வளோ கம்மியாக இருக்கணும், தரமாக இருக்கணும்னு பார்த்து நம்ம வாங்குவோமோ அதே மாதிரி தான் வந்து நான் வந்து வாங்குகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவேன்ட்டு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மீனாக்கரி பாக்ஸும் இது வந்து கொஞ்சம் இது வந்து டேமேஜ் அவ்வளோவா இல்லை, டேமேஜே இல்லை. இந்த பாக்ஸ் மட்டும் தாங்க டேமேஜ் இல்லை, மிச்சம் எல்லாமே டேமேஜ், பயங்கர டேமேஜ். அதுக்கப்புறமா அதையும் வாங்கிட்டு வந்து நாங்கள் அன்றைக்கி ஆட்டோவில் வந்து எடுத்துகிட்டு வந்து நைட்டு வீட்டுக்கு வரக்குள்ளே 12 மணி வந்து ஆயிடுச்சு. இதுதான் இப்போ வந்து நிறைய பேருக்கு நீங்கள் எதை பற்றி சொல்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூவாக ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து ஆரம்பித்தோம். அது என்ன பிஸ்னஸ்னால், இப்போ நீங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கலாம், இல்லைனா இந்தியாக்குள்ளே எங்கேயாவது இருக்கலாம். உங்களுக்கு சில பொருட்கள் வந்து யூடியூப் சேனலில் பார்ப்பீங்க. இல்லைனா உங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும். இப்போது உதாரணத்துக்கு ஏதாவது சவுகார்பேட்டையிலேருந்து ஏதாவது பொருள் வேணும். இப்போ இந்த மீனாகரி பாக்ஸ்லாம் சவுகார்பேட்டையில் தான் ரொம்ப சீப்பாக கிடைக்கிது. அங்கே தான் நாங்கள் வந்து வாங்கினோம். ஆன்லைனில் கூட நம்மளால் பார்த்து வாங்க முடியாது, டேமேஜு, அதுக்கு அடுத்தது தரமில்லாத பொருட்கள்லாம் இப்போ அமுச்சிடுறாங்க. மீஷோவில் கூட நிறைய எனக்கு ஒரு 300 ரூபாய் கிட்ட நஷ்டம் ஆயிடுச்சு. ப்ராடக்ட் உடச்சி அனுப்பிச்சிட்டாங்க, வேறு ப்ராடக்ட் மாற்றி அனுப்புகிறாங்க. ரிட்டர்ன் போட்டால் ப்ராடக்ட் வந்து நம்ம கையில் சேரல. இப்போ ஆன்லைன்லேயே அவ்வளோ சீட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நேரில் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஆனால் நமக்காக யாராவது போய் பர்ச்சேஸ் பண்ணி நமக்கு பொருள் அனுப்பிச்சி விட்டா நல்லா இருக்குமே நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, நாங்களே நீங்கள் இப்போ எங்களுக்கு இந்த பொருள் வேணும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே இதெல்லாம் எனக்கு வேணும், இதெல்லாம் வாங்கி எனக்கு அனுப்புங்க அப்படி சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அவங்க கேட்ட பொருள் எல்லாமே வாங்கி கரெக்டாக அவங்கக்கிட்ட வீடியோ கால் பேசி இது இதுன்ட்டு நாங்கள் அமுச்சு அமௌண்ட்டு எல்லாமே அமுச்சு அவங்க காசு போட்டு நாங்கள் அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம சென்ட் பண்ணிட்டோம், பொருட்களை சென்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? அதுதான். இப்போ வந்து உங்களுக்கும் வேணும், வெளிநாட்டில் நான் இருக்கிறேன், எனக்கு இந்த பொருள் வேணும், இது வந்து வாங்கி அனுப்ப முடியுமா அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு நாங்கள் அந்த பொருட்களை வாங்கி உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். இல்லைனா இல்லை எங்கள் அம்மா இல்லை எங்கள் மாமியார் இங்கே இருக்காங்க, எங்கள் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கூட இந்த பொருளை போய் நீங்கள் கொடுத்துடலாம், அவங்களுக்கு வாங்க டைம் இல்லை, நீங்கள் வாங்கி கொடுத்தா போதும், அவங்க கொரியர் அனுப்பிச்சிடுவாங்க சொன்னாலும் நாங்களே அந்த பொருட்களை வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம், அவங்க கொரியர் பண்ணிப்பாங்க. அப்படி சப்போஸ் நாங்களே கொரியர் பண்ணாலும் நாங்களும் வெளிநாட்டுக்கு கொரியர் வந்து பண்ணுறோம். DHLல போட்டு தான் உங்களுக்கு நாங்கள் வந்து கொரியர் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு சூப்பராக வந்து பொருட்கள் வந்து சேர்ந்துடும். ஓகேவா? இதுதான் நம்மளுடைய புது பிஸ்னஸ். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேண்டில் பிஸ்னஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மெழுகுவர்த்தி நிறையா இப்போது ஆர்டர்னால் அவ்வளோவெல்லாம் ஒரு 2-3 பேர் வாங்குறாங்க. அதனால மெழுகுவர்த்தி திரும்பி செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்து வெயில் காலமாக இருக்குது, நிறைய பவர் கட்டெல்லாம் ஆகும். அதுக்காக நீங்கள் மெழுகுவர்த்தி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம கேண்டில் ரொம்ப நல்லாவே இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இப்போ என்னுடைய வீடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாமே நான் இப்போ வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 5 பேக் கிட்ட வந்துச்சு. இது நல்லா இருந்துச்சுங்க. இந்த ட்ரே வந்து 180 ருபீஸ். இது 180 இல்லை 250 என்னமோ சம்திங் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸ் நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப டேமேஜ் இருந்துச்சு. இந்த நெட்டெல்லாம் ரொம்ப கிழிஞ்சிருந்துச்சு. நிறைய கம்மெல்லாம் ஊற்றி வச்சுருந்தாங்க. நான் இதெல்லாம் பார்த்து இது வேண்டாம் அது வேண்டான்ட்டு நான் அப்படியே எல்லாத்தையுமே அவங்க கெட்டி வச்சிருந்த பார்சலையே அவுத்து வெளியில் வச்சு திரும்ப நாங்கள் செக் பண்ணி நாங்கள் மூட்டை போட்டு திரும்ப எடுத்துகிட்டு வந்தோம். அந்த குடோனில் இருக்கவங்கெல்லாம் எங்களை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் குடோனுக்கே போயிட்டோம். மெயின் குடோனில் போயிட்டு தான் எல்லா சரக்கையும் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கு அடுத்தது நாங்கள் என்ன பண்ணோன்னா இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சரி நம்ம கிளம்பணும். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பல்லாவரத்தில் ஒரு இடத்துல வந்து கொடுக்க வேண்டியது. நாங்கள் அதுக்கு வந்து ஆட்டோ ஃபேர் எல்லாமே அதான். இதில் வந்து என்னென்னா நீங்கள் தான் எனக்கு வந்து ட்ராவல் சார்ஜும் அப்புறமா எங்களுடைய அந்த பர் டே சேலரியும் நீங்கள் தான் வந்து கொடுக்கணும். ஓகேவா? அது கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தந்துடுவோம். அதுவும் லாட்டாக நீங்கள் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து லாபம் இதில் அதிகமாக இருக்கும். கம்மியாக ஒரு 5 4 6 ப்ராடக்ட் கொடுத்தாலும் நாங்கள் போவோம். அதுக்கேற்ற மாதிரி உங்கள்கிட்ட வந்து நாங்கள் காசு கலெக்ட் பண்ணிப்போம். அதுக்கு ட்ராவலுக்கும் அதுக்கு வேஜஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செலவு பண்ணிப்போங்க. ஓப்பனாக சொல்ல போனால் ஒரு 500 ரூபா கூட நமக்கு கிடச்சா அது ஒரு லாபம் தானேங்க. சம்பாதிக்கிறது ஒரு மணி தானே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பொருட்களை எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட எங்கள் வீட்டில் இருந்து நாங்கள் அங்கே போகிறதுக்கு வந்து எத்தனை ஹவர் ட்ராவல்னால் 2.5 ஹவர் ட்ராவல். 2.5 ஹவர் ட்ராவல் வந்து நான் வந்து ஆட்டோவில் பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நான் போயிட்டுருக்கேன். சாம் வந்து வண்டியில் வந்துட்டுருக்காரு. ஏன்னா இங்கேருந்து ஆட்டோவில் போகிறதுக்கே ரொம்ப அதாவது பல்லாவரம்னா பல்லாவரம் கிடையாது, அதெல்லாம் கொஞ்சம் தாண்டி ஒரு இடத்துல. அதுக்கே கொஞ்சம் காசு நமக்கு செலவாச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ரிட்டர்ன் வர்றதுக்கு நமக்கு வந்து இது கிடைக்காது, அது என்னது வண்டி கிடைக்காது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா டூ வீலர்லேயே வந்துடலான்ட்டு அங்கேருந்து நாங்கள் டூ வீலர்லேயே வந்துட்டோம். ஆட்டோ அங்கேருந்து போக சொல்லிவிட்டு நாங்கள் அப்புறமா டூ வீலரில் வந்துட்டோம். அன்றைக்கி வந்து எலெக்ஷன் டைம் இப்போ நமக்கு போயிட்டுருக்கனால போலீஸ் எல்லாம் எங்களை செக் பண்ணி நிறைய விசாரணைகள் கேட்ட பிறகு தான் அந்த ஆட்டோவையே விட்டாங்க. எவ்வளோ ரிஸ்க்கு இருக்குது பாருங்கள். ஒரு விஷயத்த நம்ம வந்து ஈஸியாக நினச்சிடுறோம், ஆனால் அதை செய்யும் போது தான் அதோடைய கஷ்டம் தெரியும் சொல்லுவாங்க பாருங்களேன். அது மாதிரி நாங்கள் இந்த சின்ன இந்த பிஸ்னஸில் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். ஆனால் ஹாப்பியாக இருக்கிறோம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஏதோ ஒன்று நம்மளை நம்பியும் எல்லாம் வாங்கிட்டு வந்து சொல்லி தர்ற சொல்கிறாங்களே, அந்த அன்பு இருக்குது பார்த்தீங்களா. அந்த அன்பு வந்து எதுவுமே ஈடாகாது. அது வந்து ஒரு வேலை, ஒரு எம்ப்ளாயி கணக்காக இருந்தாலும் இதை நம்மளை நம்பி ஒருத்தவங்க நம்ம பொருளை வாங்கிட்டு வந்து எங்களுக்கு அனுப்புங்க சொல்லும்போது அதில் இருக்க சந்தோஷம் தனி சந்தோஷம். அதை அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. அதுக்கு அடுத்தது இது வந்து காஞ்சிபுரம் போகிற செங்கல்பட்டு சைடு போகிற அந்த ஒரு ஏரி சொன்னாங்க. அது என்ன ஏரின்னு எனக்கு வந்து தெரியல. அதுக்கு அடுத்தது அங்கே கிட்டத்தட்ட மீனம்பாக்கத்துக்கு பேக் சைடுன்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்டெல்லாம் கிட்ட கிட்ட போச்சுங்க, பயங்கர கிட்ட போச்சு. கல்லை தூக்கி கூட ஃப்ளைட்டை அடிச்சிடலாம் போல், அவ்வளோக்குள்ளே கிட்ட போச்சு. ஓகே, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நாங்களும் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு சேவை செய்ய ரெடியாக இருக்கிறோம். எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களை நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ வந்து இதோடு முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, என்னுடைய பேர் க்ளோரி, என் ஹஸ்பண்ட் பேர் சாம். நாங்கள் ரெண்டு பேர் தான் அந்த சேனலை வந்து ரன் பண்ணுறோம். லாஸ்ட் டைம் போட்ட அந்த சிக்கன் கிரேவி ரெசிபி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லா கமெண்ட் பார்த்து ரொம்ப ஹாப்பி. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் அப்பப்போ எல்லாமே நாங்கள் வந்து ரீப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். Thank you so much for your love and support. நம்ம பிஸ்னஸ்க்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நம்ம பிஸ்னஸ் இன்னும் மேல் மடங்கு நல்லா போகணும். இது நிறைய பேருக்கு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிற உங்கள் சிஸ்டர், உங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது மாதிரி ஆட்கள் இருக்காங்கன்ட்டு தெரிஞ்சால் எல்லாருக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? பாய் பாய்.